தமிழ்நாட்டில் பிராமணர் அல்லாத சமூகத்தினர் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சமூகத்திலும் பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேற்றமடைய செய்வதற்காக முதலில் குரல் கொடுத்த ஒரு அமைப்பு நீதி கட்சியாகும். அந்த நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியாக நீட்சியாக திராவிட இயக்கங்கள் அதை வலுப்படுத்தி பிராமணர் அல்லாத சமூகங்களை சமூகத்திலும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற்றமடைய செய்வதற்காக ஏராளமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். அதன்படி பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு வழங்கி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அந்த இடஒதுக்கீட்டினுடைய விகிதாச்சாரம் இருபத்தி ஆறு சதவீதமாக உயர்த்தப்பட்டது. அதே விகிதாச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் முப்பத்தோரு சதவீதமாக உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. ஆக இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து இருபத்தாறு, முப்பத்தொன்னு, ஐம்பது சதவீதமாக இடஒதுக்கீட்டு சதவீதங்கள் விகிதாச்சாரங்கள் உயர்த்தப்பட்டு வந்து வந்திருக்கின்ற போதிலும் அந்த உயர்த்தப்பட்ட சதவீதங்களில் இருந்து தமிழ்நாடு இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டி சமூகம் எந்த விதமான பயனையும் அடையாமல் இருக்கிறது. இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டி சமூகம் கடந்த நூத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு காலமாக சமூகத்தால், கல்வியால், பொருளாதாரத்தால், வேலை அரசு வேலை வாய்ப்பால் மிக மிக மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளில் எங்களுடைய சமூகம் நூத்துக்கு ஆயிரம் சதவீதம் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி சமூகத்தில் மத்திய அமைச்சர்களாகவோ உச்ச உயர் நீதிமன்ற நீதிபதிகளாகவோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் என குறிப்பிடப்படுகின்ற அரசு பணிக்கு ஆட்சேர்ப்பு செய்கின்ற அந்த நிறுவனங்களில் தலைவராகவோ செயலாளராகவோ தேர்வு கட்டுப்பாட்டாளராகவோ அல்லது உறுப்பினர்களாகவோ எவரும் இல்லாத நிலை இன்று வரை இருந்து வருகிறது. உச்ச உயர் நீதிமன்றங்களில் மூத்த வழக்கறிஞர் என்கின்ற நிலையில் கடந்த நூத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு காலமாக எவருமே இல்லை என்கின்ற நிலை இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நான்கு பேர்களில் அழைக்கப்படுகின்ற எங்களுடைய சமூகம் இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி, தெலுங்கு செட்டி, சாது செட்டி, தெலுங்கு பட்டி செட்டி என்கின்ற நான்கு பெயர்களில் அழைக்கப்படுகின்ற எங்களுடைய சமூகம் மூன்று பேர்களுள்ள சமூகத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும் ஒரு சமூகத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும் சேர்க்கப்பட்டு மிகப்பெரிய பாகுபாடு பாராபட்சம் காட்டப்பட்டு வருகிறது. எனவே அந்த பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்தில் சேர்க்கப்பட்டாலும் கூட எங்களுடைய சமூகம் இன்னும் முற்போக்கு அடையவில்லை, கல்வி சமூகங்களில் மேம்பாடு அடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் தமிழக அரசால் உருவாக்கப்பட்டது. அதில் ஐம்பத்தி எட்டு சமூகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த ஐம்பத்தி எட்டு சமூகங்களில் நாற்பத்தஞ்சாவது வரிசையில் இடம்பெற்றிருக்கின்ற தெலுங்கு பட்டி செட்டி என்கின்ற எங்கள் சமூகம் இடம்பெற்றுள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இதர இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி, தெலுங்கு செட்டி, சாதி செட்டி என்கின்ற மூன்று பெயர்களையும் இடம்பெறச் செய்ய வேண்டும். எங்களை இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி சமூகத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும், விடுபட்டு போனது என்பது இப்போதைய கோரிக்கையே அல்ல. இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி சமூகத்தினுடைய ஒரு பெயரில் அழைக்கப்படுகின்ற தெலுங்கு பட்டி செட்டி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் இடம்பெற்றிருப்பதால் அந்த எங்கள் சமூகத்துடன் எங்களை எங்களுடைய ஏனைய பெயர்களான இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி, தெலுங்கு செட்டி, சாதி செட்டி ஆகிய மூன்று பெயர்களையும் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பது கோரிக்கையாக இருக்கிறது. ஏராளமான சமூகங்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் இருக்கின்ற சமூகங்கள் எங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என வைக்கப்படுகின்ற கோரிக்கைக்கும் எங்களுடைய கோரிக்கைக்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. எங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய இப்போதைய கோரிக்கை அல்ல. நாங்கள் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே எங்களுடைய சமூகம் சேர்ந்து விட்டது. அந்த பெயருள்ள பட்டியலில் தெலுங்கு பட்டி செட்டி என்பது இடம்பெற்றுள்ள பட்டியலில் எங்களுடைய இதர மூன்று பெயர்களான இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி, தெலுங்கு செட்டி, சாது செட்டி என்கின்ற பெயர்களையும் இடம்பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தற்போதைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ஐந்தாண்டு காலமாக அமைச்சர் பெருமக்களுக்கும் முதலமைச்சர் பெருமக்களுக்கும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய ஆணையத்திற்கும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய செயலாளர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தனிப்பிரிவிற்கும் தலைமைச் செயலாளர் சிவராஜ் சிவதாஸ் மீனா முருகானந்தம் ஆகியோர்களுக்கும் ஏராளமான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தும் கூட ஒரே வரியில் நிராகரிக்கப்படுகிறது என்கின்ற பதிலையே ஆயத்த பதிலாக தயாரிப்பு பதிலாக அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய பெட்டிஷன்களை இவர் சரியாகவே வாசித்தே பார்ப்பதில்லை, படித்து பார்ப்பதில்லை. ஏற்கனவே ஏராளமான சமூகங்கள் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்ப்பதற்காக விண்ணப்பித்திருப்பதை போலவே இந்த சமூகம் விண்ணப்பித்திருக்கின்றது என்கின்ற அளவிலேயே அந்த கோப்பை முடித்து விடுகின்றார்கள். அதற்கும் இதற்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. இங்கனம் எங்களுடைய விண்ணப்பங்கள் சரியான முறையில் பரிசீலிக்கப்பட்டு எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படாததினால் கடந்த ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மாபெரும் பெருந்திரள் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த போராட்டத்திலையும் அரசாங்கமோ அரசாங்க அதிகாரிகளோ அமைச்சர் பெருமக்களோ எங்களை அழைத்து பேசவில்லை. அதனால் மீண்டும் வருகின்ற ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஏ நாலு ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சுவாமி சிவானந்தா சாலையில் மாபெரும் கோட்டை நோக்கி கோரிக்கை முறையீட்டு பேரணி நடத்துகின்றோம். இதற்கு போலீஸ் காவல்துறையினர் முழுமையான அனுமதி வழங்கவில்லை என்றாலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நாங்கள் பேரணி செல்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் சட்டத்தை மீறுவதோ அல்லது சட்ட திட்டங்களை மீறுவதோ அனுமதியின்றி நடத்துவதோ என்பது அல்ல. எங்களுடைய கோரிக்கை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் தான் செய்கின்றோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விஷயத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிரத்யோகமான கவனத்தை செலுத்தி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் எண்பது தொகுதிகளில் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்ற எங்கள் சமூகத்தை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். கு பால் பாண்டியன், மாநில தலைவர், இருபத்தி தமிழ்நாடு இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டி சமூக பாதுகாப்பு சங்கம்.
உதாரணமாக அக்னிகுல சத்திரியா எடுத்துக்கொண்டால் அக்னிகுல சத்திரியா, வன்னிகுல சத்திரியா, வன்னியர், வன்னியா, கவுண்டர், கண்டர், படையாச்சி, பள்ளி அத்தனையும் ஒரே பட்டியலில் இருக்கின்றது. தொட்டிய நாயக்கர் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் தொட்டிய நாயக்கர், துளுவ நாயக்கர், ராஜகம்பளம், கொல்லவார், பிள்ளவார், சோக்கலவார், இறகுள்ளர் ஆகிய அனைத்துமே ஒரே பட்டியலில் இடம்பெற்று. அதே போல வண்ணான் எடுத்துக்கிட்டோம்னா வண்ணான், ஏகாலி, ஆகாசா, மடிவாளா, ராஜாக்கா, ராஜகுலா ஆகிய இத்தனை பேர்களும் ஒரே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல இருபத்தி நாலு தெலுங்கு செட்டி, தெலுங்கு செட்டி, சாது செட்டி, தெலுங்கு பட்டி செட்டி ஆகிய நான்கும் ஒரே கலாச்சாரத்தால் ஒன்றுபட்டது, திருமண உறவால் ஒன்றுபட்டது, பண்பாட்டால் ஒன்றுபட்டது, நாகரிகத்தால் ஒன்றுபட்டது. ஆக இந்த நாகரிகத்தால் ஒன்றுபட்டதை இருவேறு பட்டியலில் இடம் பெற்றிருக்க செய்திருப்பதை நாங்கள் பாகுபாடாக பாரபட்சமாக கருதுகின்றோம். இதைத்தான் பாரதிதாசன் அவர்களும் சொன்னார்கள். இதை வந்து இப்போ சாத்தியமில்லை என்று. நாங்கள் எம்பிசியில் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அல்ல, சேருங்கள் என்று கேட்பதற்காக நாங்கள் வரவில்லை. நாங்கள் கேட்டு வரும்பொழுது நான் எங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, எங்களுடைய திருமண உறவு கொள்கை எப்படி என்றால் எட்டு வீடு பதினாறு வீடு. இவர் எட்டு வீடு, நான் பதினாறு வீடு. நான் ரெண்டு பேரும் சம்பந்தம் செய்து கொள்ளலாம். அவர் பொண்ணை எங்களுடைய மகனுக்கு கொடுக்கலாம், என் மகன் அவனுடைய பொண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளலாம். அமெரிக்காவில் நாங்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றோம். திடீரென்று நானும் இருபத்தி நாலு தெலுங்கு செட்டியார் என்றால் அவர் அண்ணனா தம்பியா சம்பந்தியா என நீ எத்தனை வீடு என்று கேட்டால் தெரியும். நான் பதினாறு வீடு, அவர் எட்டு வீடு என்றால் அவர் சம்பந்தி, அவர் பதினாறு வீடு என்றால் அவர் என்னுடைய பங்காளி. இப்படிப்பட்ட திருமண உறவு கொள்கை நான்கு பேர் உள்ள சமூகத்திலேயும் இருந்து இருந்து வருகிறது. ஆனால் இந்த திருமண உறவை கொண்ட எங்கள் சமூகத்தை இரண்டாக பிரித்து மூன்றை பிசியிலும் ஒன்றை எம்பிசியிலும் ஆக்கிற பொழுது எங்கள் குடும்பத்தை உடைத்து விட்டீர்களே, பிரித்து விட்டீர்களே, நியாயமா என்றுதான் நாங்களுடைய பாரதிதாசன் தலைவராக இருக்கக்கூடிய, மிகவும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவராக இருக்கக்கூடிய பாரதிதாசன் அவர்களிடம் கேட்டோம். அவர்கள் நீங்கள் ஆதாரங்களை கொடுங்கள் சொன்னார். ஆதாரங்கள் நூத்தி நாற்பது பக்கங்கள் கொண்ட ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். ஆனால் அதனை முறையாக அந்த ஆணையமும் ஆய்வு செய்யவில்லை, தமிழக அரசும் ஆய்வு செய்யவில்லை. ஆக தயாரிப்பு ஆயத்த பதிலான நிராகரிக்கப்படுகிறது என்கின்ற ஒற்றை வரி பதிலை இந்த இணையதளத்தின் மூலம்தான் அனுப்ப அனுப்புகின்றார்களே தவிர முறையாக எழுத்துப்பூர்வமான கடிதத்தின் மூலமாக எங்களுக்கு அனுப்பப்படாத சூழ்நிலையை இப்போது இருந்து வருகிறது என்பதை உங்கள் தங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். எனவே நீங்கள்லாம் எங்கள் சமூகத்திற்கு நீங்கள் உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுடைய தொழில் என்ன என்றால், நாங்கள் வந்து என்ன தொழில் சொன்ன நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீர்கள். கோணி தைத்தல், கிழிந்த கோணிகளை தைத்தல், மன்னார்குடி, தஞ்சாவூர் போன்ற அறுவடை காலங்களில் கோணிகளுக்கு டிமாண்ட் ஏற்படும். அந்த ஓட்டை கோணிகளை தைத்தல், கூவி வித்தல், கூலி வேலை செய்தல், தலைமூட்டியில் ஜவுளி வியாபாரம் செய்தல், இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எம்சி ரோடு என்று ஒரு ஏரியா இருக்கிறது, அங்கு ஐயாயிரம் கடைகள் இருக்கின்றன. அதில் சாலை ஓரங்களில் தெருக்கோரங்களில் வியாபாரம் செய்பவர்கள் எங்களுடைய சமூகத்தினராகத்தான் இருக்கின்றார்கள். மழையில் நனைந்தும் வெயிலில் காய்ந்தும் வியாபாரம் செய்தால்தான் அந்த ஜீவனத்தை செய்ய முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற எங்கள் சமூகத்தை நிலையை தயவு செய்து அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வரமாக வரும் வரும் விதமாக நீங்கள் செய்திகளை பிரசுரம் செய்து எங்களுக்கு உதவ வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.